சில நேரங்கள்ல வாழ்க்கை ரொம்பவே பாரமா இருக்கு இல்லையா? அடுத்தடுத்து வர்ற சோதனைகளால சோர்ந்து போய் இனி பிடிச்சு நிக்க ஒரு துரும்பு கூட இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நாம போற பாதை முழுக்க இருட்டா இருக்கிற மாதிரியும் இனி வெளிச்சத்துக்கே வழி இல்லைன்னு இதயம் உடைஞ்சு போயிருக்கா? நாம சுமக்கிற பாரம் மலை மாதிரி கனமாகவும் நாம சந்திக்கிற துயரம் முடிவே இல்லாத கடல் மாதிரியும் தோணும். அப்போ தனிமையில கண்ணீரோட, யா அல்லாஹ், நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு வழியைக் காட்டுன்னு கேட்கும்போது ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தனியா இல்லை. இன்னைக்கு உங்க இதயத்துக்கு ஆறுதலையும் உங்க சிந்தனைக்கு தெளிவையும் உங்க பாதைக்கு வெளிச்சத்தையும் தர்ற மூன்று சக்தி வாய்ந்த குர்ஆன் வசனங்களை நாம சேர்ந்து பார்க்கப் போறோம். இந்த வசனங்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை. நம்மள படைச்ச இறைவன் நமக்காக அனுப்பின ஒரு தெய்வீக வழிகாட்டி. உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய அந்த அற்புத வார்த்தைகளை கேட்க நீங்க தயாரா? நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலை தேடிட்டு தான் இருக்கோம். ஒரு தெரியாத ஊருக்கு போனா ஒரு மேப் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கைங்கிற பயணத்துல நமக்கு வழிகாட்ட அல்லாஹ் கொடுத்த மேப் தான் இந்த திருக்குரான். நம்மளோட முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம நம்பிக்கைய தப்பான இடங்கள்ல வைக்கிறது தான். இந்த உலகத்துல நம்ம சந்தோஷத்துக்கும் பாதுகாப்புக்கும் பணம், பதவி, செல்வாக்கு, நண்பர்கள், நம்மளோட திறமைன்னு பல விஷயங்களை ஆதாரமா நினைக்கிறோம். இத வச்சு மனசுக்குள்ள ஒரு பெரிய கோட்டையையே கட்டிக்கிறோம். இது நம்மள காப்பாத்தும்னு முழுசா நம்புறோம். ஆனா ஒரு சின்ன சோதனை புயல் அடிச்சாலே போதும், நாம கட்டி வச்ச கோட்டை மொத்தமும் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு விழுந்துடுது. பணம் காணாம போகுது, பதவி பறிபோகுது, நண்பர்கள் கைவிடுறாங்க, ஆரோக்கியம் கெட்டுப் போகுது. அப்பொழுதுதான் நாம கட்டினது ஒரு மணல் வீடுன்னு உணர்ந்து மொத்தமா உடைஞ்சு போறோம். இந்த நிலையைத்தான் அல்லாஹ் திருக்குரான்ல ஒரு அற்புதமான உவமையோட நமக்கு விளக்குறான். சூரா அல் அன்கபூத், அதாவது சிலந்தி பூச்சிங்கிற அத்தியாயத்தோட நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை விட்டுட்டு மத்தவங்களை தங்களோட பாதுகாவலர்களா ஆக்கிக்கிட்டவங்களோட உதாரணம் ஒரு சிலந்தி பூச்சி மாதிரி. அது தனக்காக ஒரு வீட்டை கட்டிக்கிச்சு. ஆனா வீடுகளிலேயே ரொம்ப பலவீனமானது அந்த சிலந்தி பூச்சியோட வீடுதான். இத அவங்க புரிஞ்சுக்க வேண்டாமா? Subhanallah, எவ்வளவு ஆழமான உவமை! ஒரு சிலந்தி வலைய பாருங்க. பார்க்க ரொம்ப அழகா நுணுக்கமா இருக்கும். ஆனா அதோட நிலைமை என்ன? ஒரு சின்ன காத்து அடிச்சா போதும், கிழிஞ்சிடும். ஒரு துளி மழை பட்டா சிதஞ்சிடும். ஒரு விரலை வச்சு தட்டினா காணாம போயிடும். அந்த வீடு அந்த சிலந்திக்கு வெயில்ல இருந்தோ மழையில இருந்தோ எதிரிகள் கிட்ட இருந்தோ எந்த பாதுகாப்பையும் தராது.
அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வை விட்டுட்டு பணம், பதவி, மனிதர்கள்னு மத்த விஷயங்கள் மேல முழு நம்பிக்கையையும் வைக்கிறாங்களோ அவங்களோட நிலையும் இந்த சிலந்தியோட நிலைமைதான். அவங்க கட்டுன வீடு பார்க்க நல்லா இருக்கலாம், ஆனா அது ரொம்பவே பலவீனமானது. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற இரண்டாவது பெரிய போராட்டம் குழப்பம். எந்த பாதைய தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாம திணறது. படிப்பு, வேலை, கல்யாணம், பிள்ளைகளோட எதிர்காலம்னு எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ண முடியாம நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இந்த மாதிரி குழப்பமான நேரத்துல என்ன செய்யணும்னு அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் குறைஞ்சது பதினேழு தடவையாவது நமக்கு ஞாபகப்படுத்துறான். ஆமாங்க, அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா, குர்ஆனோட திறவுகோல். அந்த அத்தியாயத்துல நாம கேட்கிற மிக முக்கியமான ஒரு துஆவை கவனிங்க. யா அல்லாஹ், உன்னைய மட்டுமே நாங்க வணங்குறோம், உன்கிட்ட மட்டுமே உதவியும் கேட்கிறோம். எங்களை நேரான வழியில நடத்து. அந்த வழி எப்படிப்பட்ட வழின்னா, நீ யாருக்கு அருள் செஞ்சியோ அவங்களோட வழி. உன் கோபத்துக்கு ஆளானவங்க வழியும் இல்ல, வழி தவறினவங்க வழியும் இல்ல. இந்த வசனம் ஒரு உண்மையை நமக்கு புரிய வைக்குது. சரியான வழிகாட்டுதல் நம்ம அறிவிலேயோ அனுபவத்திலேயோ இல்ல, அது முழுக்க முழுக்க அல்லாஹ்வோட கையில இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் பணிவோட கையேந்தி, யா அல்லாஹ், எனக்கு வழிகாட்டு, நான் தொலைஞ்சு போயிட்டேன், எனக்கு உன் உதவி தேவைன்னு கேட்கிறதுதான். மூணாவதா, நம்ம நம்பிக்கையை அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் குற்ற உணர்வு. நாம செஞ்ச பாவங்களோட சுமை. நான் இவ்வளவு பாவம் பண்ணிட்டேனே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? இனிமே நான் திருந்தி என்ன புண்ணியம்? நான் அழிஞ்சு போயிட்டேன்னு ஷைத்தான் நம்ம காதுல ஊதுவான். இந்த எண்ணம் ஒரு விஷம் மாதிரி. அது நம்ம இதயத்தை இருட்டாக்கி அல்லாஹ்வோட கருணையிலிருந்தே நம்மள நம்பிக்கை இழக்க வச்சிடும். இதுதான் ஷைத்தானோட மிகப்பெரிய வெற்றி. நபியே, நீங்க சொல்லுங்க, என் அடியார்களே, பாவங்கள் செஞ்சு தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டவர்களே, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. நிச்சயமா அல்லாஹ் பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிப்பான். நிச்சயமா அவன் ரொம்ப மன்னிக்கிறவன், நிகரற்ற கருணையாளன். இனிமே உங்க பாவங்களை நினைச்சு நம்பிக்கை இழந்துடாதீங்க. அது உங்களை மன்னிக்க காத்துக்கிட்டு இருக்கிற உங்க இறைவனை நீங்க அவமதிக்கிற மாதிரி. இந்த வசனத்தை உங்க இதயத்துல எழுதி வச்சுக்கோங்க. எப்போலாம் குற்ற உணர்வு உங்களை அழுத்துதோ அப்போலாம் இந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்வோட எல்லையில்லாத கருணையை நினைச்சு பாருங்க. வாழ்க்கையில் சோதனைகள், துன்பங்கள் மற்றும் பல்வேறு சிரமங்களை சந்திக்கிறோம்.
சில நேரங்களில் நாம் தளர்ந்து போகலாம். ஆனால் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாத ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வின் வசனங்கள் குர்ஆன் நம்மை வழிநடத்தும் ஒளியாக இருக்கிறது. நமக்கு சக்தியையும் பொறுமையையும் வழங்கும் வசனங்கள் அதில் உள்ளன. இந்த வீடியோவில் சில சக்தி வாய்ந்த குர்ஆன் வசனங்களை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்க்கலாம். இந்த பயனுள்ள தகவலை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். ஒருபோதும் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததைத் தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீர் கூறும் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்களாக. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், துன்பங்கள் மற்றும் சோதனைகளின் போதும் நம்பிக்கையை இழக்காமல் அவற்றை சமாதானமாக ஏற்று அல்லாஹ்வின் கட்டளைக்கு ஏற்றவாறு செயற்பட வேண்டும். நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் இறுதியில் அவன் நமக்கு சிறந்ததை அளிக்கிறார் என நம்பி காத்திருக்க வேண்டும். அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் தனது அருளுடன் நமக்கு வழங்குவான். நிச்சயமாக சிரமத்துடன் எளியது இருக்கிறது. நிச்சயமாக சிரமத்துடன் எளிது இருக்கிறது. இந்த வசனம் எப்பொழுதும் நம்மை உறுதிப்படுத்தும் என்பது, நாம் எந்த அளவிற்கும் சோதனைகளை சந்திக்கட்டும், அதற்கு பிறகு அல்லாஹ்வின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் வெற்றியை அடைவோம் என்று சொல்லப்படுகிறது. துன்பங்கள் தற்காலிகமாக இருக்கும், ஆனால் அல்லாஹ்வின் அருள் நிலையானது. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்குட்பட்டதை தவிர சிரமம் கொடுப்பதில்லை. இந்த வசனம் நமக்கு மிக முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. ஏனெனில் நாம் எத்தனையோ சிரமங்களை சந்திக்கும் போதும் அவற்றிற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கும் என்று அல்லாஹ் நமக்கு கூறுகிறார். அல்லாஹ் நமக்கு எல்லா சோதனைகளுக்கும் எதிர்கொள்ளும் சக்தியையும் தீர்வையும் அளிக்கிறார். நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் தாம் மிக மேலானவர்கள். இந்த வசனம் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஏனெனில் எத்தனையோ சமயங்களில் நம்முடைய மனதில் துன்பம் மற்றும் கவலைகள் வரும். ஆனால் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை வைக்கும்போது அவற்றை எதிர்கொள்ளும் சக்தி நமக்கு உண்டாகும்.